ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிராகவும் உண்மையாகவும் சில உறவுகளிடத்தில் இருந்தாய். ஆனால் அவர்கள் உன்னை குப்பையில் தூக்கி எறிவது போல் எறிந்து விட்டார்களா? அதனால் மனமுடைந்து என்ன இந்த வாழ்க்கை என்று தவித்து கொண்டிருக்கின்றாயா? உங்களுக்கு எப்படியப்பா இதெல்லாம் தெரியும் என்று கேட்கின்றாயா? நான் தான் மனதளவில் சந்தோஷமாக இருப்பது போலே தானே இருக்கின்றேன். பிறகு எப்படி உங்களால் இப்படி கண்டுபிடிக்க முடியும் என்று கேட்கின்றாயா? தங்கமே, உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான். உனக்கு என்ன பிரச்சனை என்பது எனக்கு நன்றாக தெரியும். எதை பற்றியும் கலங்காதே. தயவு செய்து பேசுவதற்கு முன்பு யோசித்து பேசு. பழகுவதற்கு முன்பு யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடும். உனது எண்ணங்கள் வேறுபடுவது இல்லை, ஆனால் மற்றவர்கள் எண்ணங்கள் வேறுபடக்கூடும். உன்னை தவறாக நினைக்க நேரிடும். கவலைப்படாமல் இரு. உனது கர்ம பலன்கள் காரணமாக இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. என்னை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி அனைத்தையும் நான் அறிகின்றேன். துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். இப்பிறவியில் நீ இப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி செயல்படுவாய் என்பதை நான் அறிவேன். நீ படும் வேதனையை என்னால் பார்க்க முடியவில்லை தங்கமே. சொந்தங்களினால் வரும் சோகங்களை விட சோகமான நேரத்தில் வரும் சொந்தங்கள் உனக்கு நிரந்தரமானது. அந்த நிரந்தரமான சொந்தம் நான் ஒருவனே என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை காக்கும் கடவுளாக உன்னுள் எப்பொழுதும் நான் இருப்பேன். நீ செய்த நன்றியை மறந்தவர்களிடத்தில் எண்ணி நீ நிம்மதியை இழக்காதே. உன் உதவியை மறந்தவர்கள் இன்று மறந்து போகலாம். ஆனால் உன்னுடைய அப்பாவாகிய நான் ஒரு நாளும் அதை மறப்பதில்லை. உன்னை பாதுகாத்து நல்வழிப்படுத்துவேன். உனக்கு நான் தான் துணை என்று எல்லா நேரங்களிலும் உன் வாழ்க்கையின் மூலம் நான் உணர்த்தி கொண்டு தான் இருக்கின்றேன். மற்றவர்களின் மீது அதிகமான பாசம் வைப்பதும் கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைப்பதும் முதலில் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். அதை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு இறுதியில் உன்னை குப்பையில் போடுவது போல தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். ஆனால் நீயோ அவர்கள் தூக்கி எறிந்த அதே இடத்திலேயே நின்று கொண்டிருக்கின்றாய், அங்கேயே விழுந்து கொண்டிருக்கின்றாய்.
காலம் மாறும் கண்மணியே. நீ எதற்காக மற்றவர்கள் தூக்கி எறிந்த அதே இடத்தில் நிற்க வேண்டும்? அதைவிட வேகமாக ஓடு. அவர்கள் செயல்படுவதை விட வேகமாக நீ செயல்படு. உனக்கு உறுதுணையாகவும் உனக்கு உத்வேசமாகவும் உன் அப்பா நான் இருக்கும் பொழுது நீ அந்த இடத்தில் இருந்து நகர்ந்து வா. விட்டு சென்ற அதே இடத்திலேயே நிற்கின்றேன், மீண்டும் தொடருமா என்று ஏங்காதே. அந்த உறவு உனக்கு தேவையில்லை. இப்பொழுது மற்றவருக்காக உன்னை தூக்கி எறிந்த உறவுகள் எப்பொழுது வேண்டுமானாலும் தூக்கி எறிவார்கள். அந்த உறவின் மூலம் இனி உனக்கு எந்தவித பயனும் இல்லை. உனக்கான உண்மையான உறவை நான் நிச்சயமாக அனுப்பி வைத்தேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.